மார்க்கத்தில் அதற்கு திருமறை குரானிலேயே அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லி காட்டுக்கிறான் என்ன சொல்கிறான் யா ஐயோ அல்லது நாமனும் இதா கும்தும் இல சலாத்தி பவசிலோ உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இழல் மராஃபிக்கை வம்சஹூபிர் ஊசிக்கும் வ அருஜுலக்கும் இழல் காபையின் வ இன் ஜுனுபன் ஃபத்தஹரு ஒ இன் குந்தும் மருதா அவ் அலா சஃபரின் او جاء احد منكم من الغائط او لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا الله என்ன சொல்றோம்னா உங்கல்ல யாரேனும் ஒருத்தர் ஜுனுபாரியாக இருந்தால் குளிப்பு கடமையானவராக இருந்தால் அல்லது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தால் அந்த ஈடுபட்டவருக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றார் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டவர் குளிப்பு கடமையானவர் குளிக்கணும் ஆனால் குளிக்கிறதுக்கு அவருக்கு தண்ணீர் கிடைக்கல அல்லது அவ் அலா சஃபரின் அவர் பயணத்தில் இருக்கிறார் பயணத்தில் தண்ணீரை தேடி அலைய முடியல அப்படி இருந்தால் ஒயின் குண்தும் மறு அவர் நோயாளியாக இருந்தால் இப்படி மூன்று நிலைகளில் ஏதேனும் ஒரு நிலையை அடைந்தால் அவர் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் குளிப்பதற்கு பதிலாக தூய்மையான மணலில் அவர் தயமும் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டான் தயமும்னா என்ன தயமும்னா சில பேர் தப்பாக கிடைக்கிட்டாங்க ஒது செய்யற மாதிரியே மண்ணில் கடந்து பொருள்றது தைமம் நினைக்கிறாங்க அப்படியெல்லாம் கிடையாது தைமம்னா நல்ல தூய்மையான மண்ணில் கைகளை ஓங்கி ஒரு அடி அடிக்கணும் அடிச்சு விட்டு இப்படி பிறங்கையில் தட்டி விடுங்க அல்லது கையில ஊதி விடுங்க கையில ஒட்டும்ல லேசா ஒட்டிய மண்ணை ஊதி விடுங்க ஊதி விட்டு விட்டு இந்த மணிக்கட்டு வரை ரெண்டு மணிக்கட்டு இருக்குல்ல வலது கையை வச்சு இடது கை இந்த முன்பகுதி மணிக்கட்டு வரை இப்படி தளவுங்க இடது கையை வச்சு வலது கையில மணிக்கட்டுல இருந்து முன்பகுதியை தடவுங்க முகத்தை ஒரு தடவு தடவுங்க அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு வரைக்கும் செய்யணும் அப்படி பசங்க எல்லாம் செய்வாங்க மண்ணுல அடித்து அப்படி தலை போட்டு காது பண்ணி அவ்வளோ பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாது தயம்னா ரெண்டே ரெண்டு அம்சம் தான் மண்ணு ஒரு அடி அடிக்கணும் ஊதி உடனும் கையை ஒரு தடவு முகத்தை ஒரு தடவு செஞ்சிட்டீங்களா நீங்க தயமம் பண்ணிட்டீங்க தயமம் பண்ணிவிட்டு தயமம் பண்ணிட்டா என்ன அர்த்தம்னா நீங்கள் குளித்து விட்டீர்கள் அர்த்தம் மார்க்கத்துடைய பார்வையில் குளிக்க வேண்டிய கடமையை நிறைவேற்றி விட்டீர்கள் அர்த்தம் ஆயிரும் தாராளமா நீங்க தொழுது கொள்ளலாம் அதுல இன்னொன்னு இன்னொரு செய்தி விலகி கொள்ளணும் என்னன்னா அந்த மண் அல்லா தெளிவா சொல்றான் சகிடம் தொய்பா தூய்மையான மண்ணுங்கிறான் சில பேர் என்ன பண்றாங்கன்னா பஸ்ல போய்கிட்டே இருப்பாங்க பஸ்ல போகும்போது தண்ணி இல்லை சரி தைமம் பண்ணிக்குவோம் தைமம் பண்றதுக்கு எவ்வளவு இடம் இருக்கும் பஸ்ஸுங்கிறது இருபது மணி நேரம் முப்பது மணி நேரம் தொடர்ந்து நிப்பாட்டாம எந்த பஸ்ஸும் போறதில்ல ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா எங்கேயே நிப்பாட்டிடுவாங்க எங்க நிப்பாட்டினாலும் மண் இல்லாம இருக்காது பூமியில எங்க பார்த்தாலும் மண் தானே இறங்கி தைமம் பண்ணிக்கிட்டு பஸ்ல ஏறிட்டா பிரச்சனை கிடையாது ஆனா என்ன பண்றாங்க பஸ்ஸுக்குள்ள சீட்ல உட்காந்துக்கிட்டு சீட்டு ஓரத்தில் பார்த்தா தூசியா இருக்குமா இருக்கு அழுக்கு படிஞ்சு போய் அதுல அடிச்சுக்கிட்டு தைமம் அதுவேலாம் தைமம் கிடையாது அல்ல தூய்மையில தைமம் பண்ண சொன்னான் நீங்க அசுத்தத்துல போய் தைமம் பண்றீங்க அதே மாதிரி அந்த சுவர்களில் தைமம் பண்றது இருக்குது சுவர்களை பொறுத்த வரைக்கும் சுவர்கள் ரசூலா பண்ணி இருக்கிறாங்க ஆனா என்ன சுவர்ல பண்ணுறாங்கன்னா மண் சுவர்ல தான் ரசூலா பண்ணாங்க மண் மண் மண்ணில் தான் அல்ல தயமம் பண்ண சொன்னதுனால மண் உதிரி மண்ணாக இருந்தாலும் தயமம் பண்ணலாம் அந்த மண் மண் கட்டியாக இருந்தாலும் தயமம் பண்ணலாம் சோறுங்கிறது மண்ணுடைய கட்டி மண் கட்டியாக மண்ணால் கட்டப்பட்ட சோறு இருந்தால் சோத்துல அறிங்க அப்படி தயம்ம மண்ணி தொழுது கொள்ளலாம் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை